SARA திட்டத்தின் கீழ் நூறு ரிங்கேட் தொகையை துச்சமாக எண்ணாதீர், பிரதமர் அன்வார் நினைவுறுத்து. பஸ்களில் இருக்கை பட்டைகள் அணிய தவறியதால் ஜூலை ஒன்று முதல் ஓட்டுநர்கள் மற்றும் பயணிகளுக்கு ஆயிரத்து இருநூறு சம்மன்கள் விநியோகம். மாம்பழ ஊறுகாய் விற்று தனிப்பட்ட சொகுசு விமானம் வாங்கிய தொழிலதிபர் அலிஃப் ஷுக்ரி. ஸ்ரீகமாங்கான் பிளாஸ்டிக் தளவாட தொழிற்சாலை தீயில் அழிந்தது. பார்சலோனாவோடு இணையும் மான்செஸ்டர் யுனைடெட்டின் வீரர் ராஷ்ஃபர்ட். SARA எனப்படும் ரஹ்மா அடிப்படை உதவி திட்டத்தின் கீழ் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட அனைத்து மலேசியர்களுக்கும் மைகாட் அட்டை வாயிலாக நூறு ரிங்கேட் வழங்கப்படுவதை யாரும் துச்சமாக எண்ண வேண்டாம். பணக்காரர்களுக்கு வேண்டுமானால் அத்தொகை சிறியதாக இருக்கலாம். ஆனால் கிராமவாசிகளுக்கும் வசதி குறைந்தவர்களுக்கும் அது பெரிய உதவி என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நினைவுறுத்தினார். இருபதாயிரம் ரிங்கேட், நாற்பதாயிரம் ரிங்கேட் என மாத சம்பளம் பெறுவோருக்கு இந்த நூறு வெள்ளி துச்சமாக தெரியலாம். ஆனால் எல்லோரும் அதே வசதியோடு இருப்பதில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என நிதி அமைச்சருமான அவர் தெரிவித்தார். புத்ராஜெயா நிதி அமைச்சு கட்டடத்தில் மாதாந்திர ஒன்று கூடல் நிகழ்வில் உரையாற்றிய போது பிரதமர் அவ்வாறு பேசினார். கணவன் மனைவி மற்றும் இரண்டு பெரிய பிள்ளைகளை கொண்ட ஏழை குடும்பங்களுக்கு மொத்தமாக நானூறு வெள்ளி கிடைக்கும். இதுவே எஸ்டிஆர் எனப்படும் ரஹ்மா ரொக்க உதவியை சேர்த்தால் அவ்வெண்ணிக்கை எழுநூறு ரிங்கேட்டாக உயரும் என்பதை அன்வார் சுட்டிக்காட்டினார். மக்களுக்காக நடப்பு நிதி ஒதுக்கீட்டில் இரண்டு மில்லியன் ரிங்கேட்டை அரசாங்கம் உயர்த்தியுள்ளது. எனவே இம்முயற்சியை துச்சமாக கருதி நகையாட வேண்டாம் என அவர் கேட்டுக்கொண்டார்.
நெகிரி செம்பிலான் மக்களே, உங்களுக்காக வருகிறது ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan Global Indian Shopping Expo and Viral Food Festival. இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி ஏழு ஜூலை, Seremban Prima, Seremban, Negeri Sembilan, opposite of K T M station. Food ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், லட்சக்கணக்கான பொருட்கள், ஷாப்பிங் செய்ய, ஃபன் பண்ண, என்டர்டைன்மெண்ட் நாள்தோறும் Bollywood, Kollywood wedding collections wholesale விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை discount. Non stop mega shopping expo, Seremban Prima, Seremban, Negeri Sembilan.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
SARA எனப்படும் அடிப்படை ரஹ்மா உதவி திட்டங்களை பெறும் ஐந்து புள்ளி நான்கு மில்லியன் மக்களில் நான்கு புள்ளி ஒன்பது மில்லியனுக்கும் அதிகமானோர் ஜூன் பதினான்காம் தேதி வரை தங்கள் அடையாள கார்டுகளை பயன்படுத்தி பதிவு செய்யப்பட்ட வளாகங்களில் அடிப்படை பொருட்களை வாங்கியுள்ளனர். இந்த எண்ணிக்கை நான்காவது மாத உதவி திட்டத்தில் தொன்னூற்றி இரண்டு விழுக்காடு ஒட்டுமொத்த பயன்பாட்டு விகிதத்தை பிரதிபலிப்பதாக நாடாளுமன்ற இணையதளத்தில் வெளியிட்ட எழுத்துப்பூர்வ பதிலில் நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் முதல் சாரா பெறுநர்களின் எண்ணிக்கை ஏழு லட்சத்தில் இருந்து ஐந்து புள்ளி நான்கு மில்லியனாக கணிசமாக அதிகரித்துள்ளது. சாரா அணுகுமுறை தேவைப்படுபவர்களுக்கு இலக்கு உதவி வழங்குவதற்கான அரசாங்கத்தின் நோக்கத்துடன் ஒத்துப்போகிறது. சாரா செயல்படுத்துதல் வழிமுறை அந்த உதவி திட்டத்தை பெறுபவரின் குடும்பத்திற்கான உணவு உட்பட அடிப்படை பொருட்களின் நன்மைகளை பெறுவதை உறுதி செய்வதாகும். இந்த ஆண்டு சாரா திட்டத்தின் செயல்பாட்டின் செயல்திறனை அடிப்படையாக கொண்டு பெர்லிஸில் தொன்னூற்றாறு விழுக்காட்டினரும், அதைத் தொடர்ந்து சபா, கிடா, கிளாந்தான் மற்றும் தெலங்கானு ஆகிய இடங்களில் பதிவு செய்யப்பட்ட சில்லறை விற்பனை கடைகளில் மைக்காட்டை பயன்படுத்தி தொன்னூற்றைந்து விழுக்காட்டினர் உதவிப் பொருட்களை வாங்கியுள்ளதாக பக்கத்தான் ஹரப்பான் கோத்தா மலாக்கா நாடாளுமன்ற உறுப்பினர் கூ பொய்த்தியோங் எழுப்பிய கேள்விக்கு பதில் அளிக்கும் வகையில் நிதி அமைச்சு இந்த அறிக்கையை வெளியிட்டது. ஜூலை ஒன்றாம் தேதி முதல் பஸ்களில் சீட் பெல்ட் எனப்படும் இருக்கை பட்டைகள் அணிவது தொடர்பான நாடு தழுவிய நிலையில் மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு நடவடிக்கையில் பஸ் ஓட்டுநர்கள் மற்றும் பயணிகளுக்கு ஆயிரத்து இருநூறு சம்மன்கள் விநியோகிக்கப்பட்டது. பயணிகளுக்கு ஆயிரத்து நூற்றி எட்டு சம்மன்களும் ஓட்டுநர்களுக்கு அறுபத்தி இரண்டு சம்மன்களும் வழங்கப்பட்டன. இதில் இருபத்தி நான்கு வழக்குகள் சீட் பெல்ட்களை பொருத்த தவறியது தொடர்பானவை என சிலாங்கூர் சாலை போக்குவரத்து தலைமை இயக்குனர் டத்தோ ஏடி ஃபட்லி ரம்லி கூறினார். பல பயணிகள் சீட் பெல்ட் பயன்படுத்துவது கட்டாயம் என்பது அவர்களுக்கு தெரியாது என்றும் அமலாக்கம் ஏற்கனவே அரசாங்க பதிவேட்டில் வெளியிடப்பட்டது என்றும் அவர் கூறினார். இந்த சாக்குப்போக்கு ஏற்றுக்கொள்ள முடியாதது. பெரும்பாலான பேருந்து நடத்துனர்கள் பயணிகளை சீட் பெல்ட் அணிய நினைவூட்டும் அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளனர் அல்லது காட்சிப்படுத்தியுள்ளனர் என்று அவர் செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்தார். சுற்றுலா பயணிகள் அல்லது குடிமக்கள் அல்லாதவர்கள் பேருந்துகளில் சீட் பெல்ட் அணியவில்லை என்றால் அவர்கள் ஏற்கனவே உள்ள விதிகளின் கீழ் நடவடிக்கையில் இருந்து விலக்களிக்கப்பட மாட்டார்கள். இருப்பினும் விரைவு பஸ் மற்றும் சுற்றுலா பேருந்துகளில் சீட் பெல்ட் பயன்பாட்டுடன் ஒட்டுமொத்த இணக்கம் மேம்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். பயணிகளுக்கு நினைவூட்ட பேருந்து நடத்துனர்கள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். ஒட்டுமொத்தமாக இணக்கத்தில் அதிகரிப்பை காண்கிறோம். மேலும் பயணிகள் சீட் பெல்ட் அணிவதன் முக்கியத்துவத்தை நன்கு புரிந்து கொள்ள தொடங்கியுள்ளனர் என்று அவர் தெரிவித்தார்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
ஸ்ரீகம்பாங்கானில் உள்ள பிளாஸ்டிக் தளவாட தொழிற்சாலை இன்று விடியற்காலை ஏற்பட்ட பெருந்தீயில் அழிந்தது. அதிகாலை மூன்று மணிக்கு தகவல் கிடைத்து விரைந்த தீயணைப்பு மீட்புத்துறை தீயை அணைக்க நான்கு மணி நேரங்களை எடுத்துக்கொண்டது. வாகனங்களுக்கான பிளாஸ்டிக் பொருட்களை தயாரிக்கும் அந்த தொழிற்சாலை அறுபது விழுக்காடு தீயில் அழிந்தது. எனினும் யாருக்கும் காயமோ உயிர் சேதமோ ஏற்படவில்லை. தீ ஏற்பட்டதற்கான காரணமும் நட்டமும் விசாரணையில் உள்ளன.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
பரபரப்பான தொழில் முனைவரும் செல்வாக்கு மிக்கவருமான டத்தோ அலிஃப் ஷுக்ரி தனது மூத்த மகன் அமார் அயானுடன் சேர்ந்து மாம்பழ ஊறுகாய்களை விற்பனை செய்து சம்பாதித்த பணத்தில் தற்போது ஜெட் விமானத்திற்கு உரிமையாளராக இருக்கிறார். முப்பத்தி எட்டு வயதான அலீஃப் தனது மனைவி மற்றும் மகனுடன் கருப்பு தனியார் ஜெட் விமானத்தில் ஏறும் உற்சாகமான வீடியோவை Instagram இல் பதிவேற்றப்பட்டதன் மூலம் தற்போது மீண்டும் கவனத்தை ஈர்த்தார். கிட்டத்தட்ட ஒரு நிமிட காணொலியின் மூலம் அலீஃப் மற்றும் அவரது மூத்த மகன் அமார் அயான் தனியார் ஜெட் விமானத்திற்குள் நுழைந்து சொகுசு விமானத்தில் உள்ள வசதிகளை சுட்டிக்காட்டி சுருக்கமான விளக்கத்தை அளித்ததை காண முடிந்தது. இறைவனின் கருணையால் அமார் அயானுடன் மாம்பழ ஊறுகாய்களை விற்றதன் மூலம் நாங்கள் ஒரு தனியார் ஜெட் விமானத்தை வாங்க முடிந்தது என்று அவர் கூறினார். அண்மையில் தனது டொயோட்டா வெல்ஃபயர் எம்பிவி வாகனத்தின் பதிவு எண் லட்சக்கணக்கான ரிங்கேட்டை எட்டியதாக வெளியான தகவல்களை இதற்கு முன் அலிஃப் மறுத்திருந்தார். உள்நாட்டு வருமான வாரியம் தன்னை தேடும் கண்டறியும் வாய்ப்பை வழங்குவதை தவிர்க்கவே பெயரை வெளியிட அவர் மறுத்ததாக கூறப்பட்டது. இருப்பினும் அலிஃப் வாங்கி வைத்திருப்பதாக கூறப்படும் தனியார் ஜெட் விமானத்தின் விலையை உறுதிப்படுத்த முடியவில்லை. புதிய வடிவத்தில் தனியார் உரிமையாளருக்கு அதிகம் விற்பனையாகும் செஸ்னா நூற்றி எழுபத்தி இரண்டு விமான மாடல் சுமார் ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் ரிங்கெட் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக இணைய தகவல்கள் மூலம் தெரிய வருகிறது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சிரம்பான் லாபு டோல் சாவடி அருகே ஊர்வலமாக சென்ற மோட்டார் சைக்கிள் ஓட்டிகள் விபத்துக்குள்ளானதில் மூவர் பலியான வேளை பதினோரு பேர் காயமடைந்தனர். அதிகாலை மூன்று மணிக்கு அந்த மோட்டார் சைக்கிள்கள் ஒன்றோடு ஒன்று உராய்சியதில் அவ்விபத்து ஏற்பட்டது. சம்பவ இடத்திலேயே மரணமடைந்த மூவரின் சடலங்கள் சவப்பரிசோதனைக்காக ரிம்பாவ் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டன. விபத்து குறித்த விசாரணை தொடருவதாக கூறிய சிரம்பான் போலீஸ் மேல் விவரங்கள் அடங்கிய அறிக்கை விரைவில் வெளியிடப்படும் என்றது.
Kemeriahan Perpaduan Madani kini kembali. Pelbagai aktiviti menarik menanti anda. Persembahan artis, pameran dan perkampungan etnik, jualan Madani, Food Unite, lima puluh peratus diskaun saman P D R M, sukan rakyat dan macam-macam lagi. Ayuh ke sambutan Minggu Perpaduan Peringkat Kebangsaan pada tujuh belas hingga dua puluh Julai dua ribu dua puluh lima di perkarangan Stadium Negeri Batu Kawan, Pulau Pinang. Masuk adalah percuma. Sama-sama raikan harmoni dalam kepelbagaian.
பசிர்மாஸ் கம்போங் ரேபேக்கில் கடந்த ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் துப்பாக்கி சூட்டு காயத்துடன் ஏழு மாத கர்ப்பிணி பெண் இறந்து கிடந்தது தொடர்பில் விசாரணைக்கு உதவுவதற்காக கடந்த மூன்று ஆண்டு காலமாக போலீசாரால் தேடப்பட்டு வந்த ஆடவன் கைது செய்யப்பட்டான். இருபத்தி நான்கு வயதுடைய அந்த சந்தேக பேர்வழியை கம்போங் புக்கிட் லாத்தாவில் இரவு ஏழு மணி அளவில் பொது நடவடிக்கை பிரிவின் அதிகாரிகள் கைது செய்தனர். அந்த நபர் இருபத்தி நான்கு வயதுடைய மற்றொரு நண்பருடன் கைது செய்யப்பட்டதாக பசிர்மாஸ் போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் காமா அசுரால் முஹாமத் தெரிவித்தார். இதற்கு முன்னதாக சந்தேகத்திற்குரிய வகையில் செயல்பட்ட வாகனம் ஒன்றில் அந்த இரண்டு ஆடவர்களும் இருந்ததை போலீசார் கண்டதோடு அந்த இருவரும் போதைப் பொருளை பயன்படுத்தியிருப்பதும் தெரிய வந்துள்ளதோடு விசாரணைக்கு உதவுவதற்காக அவர்கள் ஏழு நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. முப்பது ஜூலை தொடக்கம் மூன்று ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோஹர் பாருவில். பத்து ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, sari festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top and Shopping Centre Johor பாருவில்.
Spain சாம்பியனான பார்சிலோனா கால்பந்து அணி மான்செஸ்டர் யுனைடெட் அணியின் கால்பந்து வீரர் மார்க்கஸ் ராஷ்ஃபர்ட்டை அடுத்த ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதி வரை தனது அணியில் விளையாடுவதற்கு ஒப்பந்தம் செய்துள்ளது. வருங்காலத்தில் நிரந்தரமாக ராஷ்ஃபர்ட்டை தனது அணியில் இணைத்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு வரும் பார்சிலோனா ராஷ்ஃபோர்ட்டிற்கு நான்கு லட்சத்து முப்பத்தைந்தாயிரம் அமெரிக்க டாலரை வார சம்பளமாக வழங்க உள்ளது. மான்செஸ்டர் யுனைடெட் அகாடமியில் வளர்ந்த ராஷ்ஃபர்ட் கடந்த டிசம்பரில் தான் பிரீமியர் லீக் கிளப்பில் கடைசியாக விளையாடினார் என்பதும் மொத்தம் நானூற்று இருபத்தாறு ஆட்டங்களில் நூற்று முப்பத்தி எட்டு கோல்கள் அடித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்நிலையில் மான்செஸ்டர் யுனைடெடில் இருந்து பார்சிலோனாவுக்கு செல்வது ஒரு முன்னேற்றமான நிலை என்றாலும், ஆனால் அதனை பெற ராஷ்ஃபர்ட் தகுதியானவர் இல்லை என்ற விமர்சனங்களும் எழுந்த வண்ணமாக உள்ளன.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகாவின் தரமான எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், இவை அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.